நம்ம கிருஷ்ணாஸ்ரீ சார்பில், ஒய்எஸ்ஆர் சார்பில் உங்கள் எல்லாரையும் இந்த அற்புதமான தனுர் மாதத்துக்கு வீதி பஜன்ஸ் புது கான்செப்ட் நிறைய பேர் பண்ணுறா. இருந்தாலும் எங்களுக்கு ஒரு first concept after thirty five years of social சர்வீஸில் இங்கே வந்திருக்க எல்லாருமே நாங்கள் உங்களுடைய கரகோஷம் வரவேற்கிறோம். ப்ளஸ் பாகவதர் ரவி பாகவதர் சார் வந்திருக்கார், அவர் லீட் பண்ண போகிறார் அன்றைக்கி. இசைக்கு ரமணன் சார் அவரோட சேர்ந்து மாதிரி doctor Sudha Raja, I mean Kalaimamani doctor Narmada madam, special கெஸ்ட்டாக ஜெய்ஸ்ரீ ஜெயராமகிருஷ்ணன் சார் வந்திருக்கார், அவரையும் பண்ணுறோம். அது மாதிரி லலிதா மோகன் அவங்க கேட்டுக்கிறோம். சார் நீங்கள் போய்
மேடம் பாருங்க, மேடம் பாருங்க சார், போட்டோ பாருங்க
மாதிரி.
Sir sir sir.
So முதல்ல ஆஸ் பர் இது பண்ணியிருக்கோம், குரூப் பண்ணியிருக்கோம். வேதப்பாராயணம் போயிடுவோம், அதுக்கப்புறம் திருப்பூர் திருப்ப டான்ஸ் ஆடுவோம். தென் வந்து பஜன்ஸ், மெயின் பஜன்ஸ் மாமா போவோம். அதுக்கப்புறம் டாக்டர் சுதாராஜா குரூப் கலை. ஸோ வந்து.
சிவசிவாய சங்கரா, ஹரஹராய சங்கரா.
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः प्रणो देवी सरस्वती वाजेभिर्वाजिनीवती श्रीनामवित्रयवतु। गणेशाय नमः, सरस्वत्यै नमः, श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्। कालैर्हरित्वमापन्नैः इन्द्रायाहि सह।
விநாயக சரணம் சரணம் விநாயக சரணம் சரணம்
மூலம்
செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா, சங்கத்தமிழ் மூன்றும் தா, சங்கத்தமிழ் மூன்றும் தா. பூதகணாதி சேவிதம் கபி.
महादेवसुतं गुरुगुहनुतं महादेवसुतं गुरुगुहनुतं मारकोटि प्रकाशं शान्तं महादेवसुतं गुरुगुहनुतं।
व्यभाषत. युधिष्ठिर उवाच, किमेकं दैवतं लोके मामेकं परायणं स्तुवन्तः कं कमर्चन्त प्राप्नुयुर्मानवा शुभम्.
அவிக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருமை வாய்ந்த பிள்ளையார்,
ध्यानं क्षीरोदन्वप्रदेशे शुचिमणिविलसत्सैकते।
तात् अवोत्तरातात् अवदक्षिणातात् अवचोर्ध्वातात्
தாமரகர்ண வாமன
மேடம் கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? குருநாதன்
சடையாட சடையினில் நதியாட
விரித்த சடையாட சடையினில் நதியாட
விரித்த சடையாட சடையினில் நதியாட
திரையும் ஆட புலி தோளும் ஆட
திரையும் ஆட புலி தோளும் ஆட
திரையும் ஆட புலி
தோளும் ஆட
திரையும் ஆட புலி.
Opposite opposite தள்ளிக்கோங்க. அப்படியே அப்படியே பண்ணிக்கோங்க. அவங்களோட கண்ணு. ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய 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 ஜெய சங்கர.
அண்ணாமலை ஜோதியாக அருள் வழங்கும் மந்திரம்.
அண்ணாமலை ஜோதியாக அருள் வழங்கும் மந்திரம்.
அண்ணாமலை ஜோதியனை தந்திடும் சிவசிவாய மந்திரம்.
கற்பனை தந்திடும் சிவசிவாய மந்திரம்.
அற்புதங்கள் நிகழ்த்திடும் சிவசிவ.
ஜெய குரு ஓம்காரா ஜெய ஜெய சத்குரு ஓம்காரா ஓம் ஜெய குரு ஓம்காரா ஜெய ஜெய சத்குரு ஓம்காரா ஓம் ஜெய குரு சத்குரு ஓம்காரா ஜெய குரு ஓம்காரா ஜெய ஜெய சத்குரு ஓம்காரா ஓம் ஜெய குரு ஓம்காரா சத்குரு ஓம்காரா ஹர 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 மகாதேவா. ஹர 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 மகாதேவா.
அருமருந்தாய் தனி மருந்தாய் அம்பலத்தில் ஆடிடும்.
அருமருந்தாய் தனி மருந்தாய் அம்பலத்தில் ஆடிடும்.
யான் பொற்பாதம் ஏத்தி நீராடேலோர் பாவாய்.
ஓதார் துணை முடியும் எல்லாம் பொருள் முடிவே.
கருணாகரனே
கருணாகரனே
சிவபாலா.
भैरवी भगमालिनी.
வடிவம் தரும்.
எல்லாம் தரும்.
புராண புருஷா புண்ணியஸ்லோகா ராதே கோவிந்தா. புராண புருஷா புண்ணியஸ்லோகா ராதே கோவிந்தா. விருந்தாவன சந்திரா
Purana Purusha Punya Shloka
Purana Purusha Punya Shloka
Radhe Govinda.
Namaskaram Raghu Sriman Raghupathi.
Radhe Govinda. Radhe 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 Govinda.
Hare Rama Hare Rama
இடுப்புல கை வச்சுக்கோ ஒரு பக்கம். ஆ.
Shiva Shiva Shakti Lalitambika एवं श्रीललिता देव्या नानां साहस्रकं जपम्.
இடமாகும் பலையார் மதியோடும் உரநீரும் இளையார் சடையார் இடமாகும் பலையாரமும் மாமணி சரதோடு அலையார் புழல் சேரும் ஐயாரே மலையாரமும் மாமணி சரதோடு அலையார் புழல் சேரும் ஐயாரே.
பாலனாக மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதன்மார் அம்மை பாதம் உன்னையே.
தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து.
மகா பெரிய தொண்டு விட்டலா விட்டலாக்கு ஓம் நம சிவாய.
Radhe Krishna.
பிரசாதம் கொடுத்தவா ரவி பாகவதர் கரகோஷத்துடைய நன்றியை தெரிவித்துக்கிறோம். அந்த மாதிரி நம்ம ஸ்பெஷல் கெஸ்டாக இசைக்கவி ரமணன் சார் அவருக்கும் வந்த பாகவதா எல்லாருக்கும் மற்றும் ஒய்எஸ்டி மெம்பர்ஸ், இது ஒரு ஃபர்ஸ்ட் அட்டம், நிறைய பேர் பண்ணுறா, எங்களுக்கு ஒரு இது நல்லா நடத்தி கொடுத்த மாமா, ரொம்ப சந்தோஷம். லலிதா மோகன் அவங்களுக்கும் இந்த மாதிரி மாணிக்கவாசன் சார் எல்லாருக்குமே எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமஸ்காரம் நமஸ்காரம். எல்லாரும் பிரசாதம் வாங்கிட்டு ஆசீர்வாதம். Member
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
full service.
Thank you.